உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. இது கர்ணன் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம், உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய்க்கோபுரவாசல். இப்படி ஒரு திருமூலர் பாடலும் இருக்கிறது. உள்ளம், இந்த உள்ளத்தை நாம் நன்றாக வைத்திருந்தால், எந்த தீய சிந்தனைகள் எதுவும் இல்லாமல் இருந்தால் நமது உள்ளம் தெளிவாக இருக்கும். கரைபடாத வெண்மை நிறம் போல இருக்கும். வள்ளலார் சொன்ன அந்த ஏழாம் திருமுறையில் அவர் சொன்னது அதுதான். தீப ஒளியாக, தீப ஒளியாக சூரியன் போல, கதிரவன் போல அருட்பெருஞ்சோதி அவருடைய உள்ளத்திலே நீங்காத ஒளியாக இறைவன் இருக்கிறான். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். பசித்தோர்க்கு உணவளிக்க வேண்டும். எல்லா உயிரிடமும் இன்புற்றிருக்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க என்று சொல்வார்கள். அதுபோல அந்த நமது உள்ளத்தில்தான் இறைவன் குடியிருக்கிறான். தூய சிந்தனை, நல்ல எண்ணங்கள், இது நிறைந்திருக்கின்ற உள்ளம்தான் இறைவன் குடியிருக்கும் இடம். நீங்கள் வெளியே எங்கும் செல்ல வேண்டாம். உங்கள் இடத்திலேயே உயிர், உங்களுடைய உயிராக இருக்கிறது. ஐந்து புலன்களை கொண்ட உணர்வாக இருக்கிறது. எனவே நீங்கள் வெளியில் தேட வேண்டாம். உங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த இறைவனை நீங்கள் ஒரு முறை கண்டு கொண்டால் அப்பொழுதே நீங்கள் தெளிவடைந்து விட்டீர்கள் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது ஒரு பூங்கா, இங்கே ஒரு ஐந்து முறை சுற்றி வந்தேன். சுமார் ஒரு கிலோமீட்டர் சுற்றி வந்துவிட்டேன். என்னுடைய பயணம் தொடரும்.